முடிச்சோதியாய் நின் முகச்சோதி மலர்ந்தது போம் அடிச்சோதி நீ நின்ற தாமரையாய் அலர்ந்தது போ கண்ணினம் சிரத்தாம்ப கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்ன பணில் நன்னை தென்குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதோறும் என்னாவுக்கே. பச்சை மாமலை போல் மேனி பவழவாய் கமலச்சங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே இன்னம் இச்சுவை தவிரையான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமானகருளானே. ஊரிலேன் காணி இல்லை உறவு மற்றொருவரில்லை பாரினின் பாதமூலம் பற்றினேன் பரமமூர்த்தே காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆருளர்கள் கண்மா அரங்கமானகருளானே. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் மரக்கண் அணி நிறமும் கண்டேன் திருக்கிளரம் பொன்னாழி கண்டேன் புரேச்சங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பால் என்ற ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்த ஓங்க பெரும் சன்னல் ஊடுகளும் பூங்குபலை போதில் பொறி வண்டு கண்படப்ப தேக்காதே புக்கிறந்த சீர்த்த முனை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வல்லல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்த உன் பொற்றாமரையடியே போற்றம் பொருள்கேளாய் பெற்றம் மேதுன்னும் குலத்தில் பிறந்த குற்றேவலங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வார் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு முற்றோமே நாமோ கேணாமான் செய்வோம் மற்றினங்காமங்கள் மாற்றேலோரும்பாவாய். வங்கக்கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேரரையார் சென்றிரஞ்சேன் அங்கப்பறை கொண்டவாற்றை அணுபதுமை பைங்க மலர் தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு வருசுரைப்பார் இரண்டும் மால்முறைத்தோர்.
செங்கல் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புரு பரம்பாவாய். திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தால் வாழ்கே. திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே. பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே. ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தால் வாழியே. உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தால் வாழியே. மறுவாரும் திருவள்ளி வளநாடு வாழியே. வண்புதுவை நகர் கோதை மலர்பதங்கள் வாழிய. வாழிய ராமானுஜ பிள்ளான் வாழ. வாழிய மாரங்கடகர் வாழ. வாழியவன் தூப்பூல் வேதாந்த தேசிகனே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பான்ய சஞ்ஞமும் பல்லாண்டு. ஸ்ரீகாந்தாய கல்யாண நதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீகாந்தாய கல்யாண நதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீகாந்தாய கல்யாண நதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூர்ஜாய சர்வபௌமாய மங்களம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமः. வேத வேதாந்த வேத்யாய மேகశ్యామலமூர்த்தயே பும்சாம் மோகனரூபாய புண்ணியஸ்லோகாய மங்களம். மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் கருடத்வஜாः மங்களம் புண்டரீகாட்ச மங்களாய தனோ ஹரி ஹரி ஓம்.